அனைவருக்கும் வணக்கம். இன்று 12ஆம் வகுப்பு கணித பாடப்பிரிவில் அலகு 5இல் பயிற்சி 5.2இல் நாலாவதுல ரெண்டாவது சம் பார்க்க போகிறோம். பரவளையத்திலேருந்து சமன்பாடை கொடுத்துட்டாங்க, முனையை கேட்குறாங்க, குவியம் கேட்குறாங்க, இயக்குவரை கேட்குறாங்க, செவ்வகத்துடைய நீளம் கேட்குறாங்க. இதுதான் வந்து நான் தீர்வு கொடுக்கப்பட்டுன்னு எழுதிக்கிறேன். சரிங்களா? இதே போல் தான் நீங்கள் இங்கிலீஷ் மீடியம் எடுத்து எழுதணும். தீர்வு சாரி சால்வு கிவன் that அப்படின்னு எடுத்து எழுதுனா ஈஸியாக அழகாக புரியும். சரிங்களாப்பா? பாருங்கள், x square equal to 24 ஒய்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம பார்க்கும்போது கொஞ்சம் ஒரு ஐடியா தெரிஞ்சு நம்மளுக்கு. சரிங்களா? X square equal to 4ay அந்த செட்டப்பில் இருக்குது. ஓகேங்களாப்பா? அப்போ x square equal to 4ay ஆயிருது? பரவளையம் மேல் நோக்கி திறப்புடையது அப்படின்னு எழுதுனீங்கன்னா முடிஞ்சு போச்சு. சரிங்களா? அப்போ எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் டு கொஸ்டினை கொடுத்துருக்காங்க, 24 ஒய்னு கொடுத்துருக்காங்களா? இந்த 24 எப்படி மாற்றலாம்? 4 × 6 என்ன மாற்றலாம்? ஒய்ன்னு மாற்றலாம். சொல்ல விஷயம் புரியுதாப்பா? 4 × 6 × ஒய்ன்னு மாற்றலாம். அப்போ ஏவோட வேல்யூ நம்மளுக்கு ஓப்பனாக தெரிஞ்சு போச்சாப்பா? 6ன்னு தெரிஞ்சு போச்சு. ஓகேங்களா? முனைப்படி நம்மளுக்கு தெரியும். முனை ஈக்குவல் டு என்ன சொல்ல போகிறோம் நம்ம? 0, 0. ஓகேடாப்பா? குவியம் போடலாமா? குவியம் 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 ஈக்குவல்றது ஹெச் கமா, ஓகேவா? மேலே திறப்படுது இல்லையா? அப்போ k plus a, k plus a. ஓகேடாமா? So அப்படின்னா வரும் ஹெச் வந்து 0 ஆகிடுச்சு. அப்போ 0, கேவோட வேல்யூ 0 ஆயிடுச்சு, ஏவோட வேல்யூ என்னது? 6. அப்போ 0 + 6 என்ன வரும்? 6. ஓகேடாமா? சிம்பிளாக முடிச்சு டைம் முடிச்சுங்க. அடுத்து என்ன சொல்கிறாங்க? இயக்கு வரை. இயக்கு வரை என்ன சொல்கிறாங்க? ஃபார்முலா அப்படி பார்த்தோன்னா y equal to ஓகேவா k minus a, k minus a, y equal to 0 minus ஏவோட வேல்யூ வந்து 6, இந்த மைனஸ் 6 அப்போ ப்ளஸ் 6 ஆகுமா? அப்போ y plus 6 equal to 0. புரியுதாமா? செவ்வகலத்தின் நீளம், செவ்வகலத்தின் நீளம் ஃபார்முலா என்ன? 4a. ஏவோட வேல்யூ என்னது? 6. ஓகேவா? அப்போனா வரும் 24 அலகு. ஓகேவா? நன்றிப்பா.